இப்போ குழந்தைங்களுக்கு புதுசா ஒரு பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. அது தெரியாம இந்த உணவெல்லாம் அவங்களுக்கு சாப்பிட வாங்கி கொடுத்து நீங்களே உங்களோட குழந்தைங்களோட உயிர்ல விளையாடாதீங்க. குழந்தைங்களை வெளியே கூட்டிட்டு போறப்போ அவங்களுக்கு கேன்ல இருக்கிற ஃப்ரூட் ஜூசஸோ இல்ல cool drinks, cakes, bakery items, pastries, biscuits இந்த மாதிரிலாம் நீங்க வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு non alcoholic fatty liver disease வந்துடும். அது எப்படிங்க ஜூஸ், பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு கல்லீரல்ல பிரச்சனை வரும்னு சொல்றீங்க? நான் சொன்ன இந்த உணவுகள்ல சுகர் கண்டென்ட் அதிகமா இருக்கும். இந்த சுகரை நம்ம ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்னு குளுக்கோஸா, இன்னொன்னு ஃப்ரக்டோஸா நம்ம பிரிக்கலாம். ஸோ குளுக்கோஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எனர்ஜி, ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுக்கு ஹெல்ப்பா இருக்கும். ஆனா இந்த ஃப்ரக்டோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபேட், கொழுப்பா தான் போய் ஸ்டோர் ஆகும். இதை குழந்தைங்களோட வயிறு வந்துட்டு மெட்டபலைஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால இந்த ஃபேட், இந்த கொழுப்பு எல்லாமே அவங்களோட கல்லீரல்ல போய் தான் தங்கும். இதனால சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு ஃபேட்டி லிவர், கல்லீரல்ல கொழுப்பு அடைச்சிரும். இதோட செகண்ட் ஸ்டேஜ் லிவர் சிரோசிஸ் சொல்றது. ஸோ நாளடைவுல அவங்களுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், கல்லீரலை அறுவை சிகிச்சை பண்ணி மாத்தணும். கவனமா கவனிச்சுக்கோங்க. இந்த உணவெல்லாம் அடிக்கடி நீங்க வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கும் போது இதுல இருக்கிற சுகர் கண்டென்ட் ஃப்ரக்டோஸா மாறும். ஃப்ரக்டோஸ் வந்துட்டு ஃபேட்டா மாறும். ஃபேட்டா போய் லிவர்ல ஸ்டோர் ஆகும். இதுதான் நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் குழந்தைங்களுக்கு வரும். இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல குழந்தைங்க யாரும் கேட்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த வீடியோவை அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி ஹெல்ப் பண்ணு. குழந்தைங்க என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, வெயிட்டே போட மாட்டாங்க, அடிக்கடி முடியாம வருது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரே ஒரு ரெசிபியை வாரத்துல மூணு நாள் கொடுத்துட்டே வாங்க. ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு செவ்வாழை கிடைச்சிச்சுன்னா நீங்க எடுத்துக்கலாம். ஒரு முட்டை போட்டுக்கோங்க. நீங்க வெஜிடேரியனா இருந்தீங்கன்னா முட்டையை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவோ இல்ல கேப்ப மாவோ இதுல நீங்க ஆட் பண்ணிட்டு ஹாஃப் கப் அளவு நீங்க பால் சேர்த்துக்கோங்க. டேட்ஸ் ஆட் பண்ணிட்டு நட்ஸ்ல நீங்க பாதாமா இருக்கட்டும் இல்ல கேஷ்யூவா இருக்கட்டும், பிஸ்தா, எந்த நட்ஸ் வேணாலும் நீங்க இதுல ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலவையை நீங்க தோசை தவால உங்க குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்ல நீங்க பேன் கேக் மாதிரி பண்ணி அவங்களுக்கு கொடுக்கலாம். சாப்பாடு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, வாரத்துல மூணு நாள் இதை தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா அவங்க வெயிட் போடுவாங்க. அடிக்கடி இந்த ஃபீவர் வர்றது, கோல்டு வர்றதுலாம் கம்மியாயிடும். நல்லா ஆக்டிவாகவும் இருப்பாங்க. ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க, அடிக்கடி முடியாம வருதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அவங்கள கஷ்டப்படுத்தாம இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகள் செஞ்சு அவங்கள இப்போல இருந்தே ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு பிடிச்ச குழந்தைங்க ஞாபகம் வருவாங்களா, அவங்களோட பேரண்ட்ஸ்க்கே இதை ஷேர் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆகுற நூடுல்ஸ்னால நம்மளுக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட், பொதுவாகவே நம்ம சாப்பிடுற உணவுகளோட கழிவுகள் அடுத்த நாளே நம்ம உடம்ப விட்டு வெளியேறிடும். ஆனா இந்த நூடுல்ஸை சாப்பிடுறதுனால நம்மளோட இன்டெஸ்டைன், குடல்ல இருந்து வெளியேறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு நாள், ஒரு வாரம் எடுத்துக்கும். செகண்ட், இந்த நூடுல்ஸ்க்கு கொடுக்கப்படுற அந்த மசாலா பாக்கெட்ல மோனோசோடியம் குளூட்டாமேட் அப்படின்ற ஆர்டிபிஷியல் சால்ட் அதிகமா சேர்த்திருக்காங்க. அப்படின்றனால எட்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க இதெல்லாம் சாப்பிடுறாங்க அப்படிங்கும்போது குடல் கேன்சர் வர்றதுக்கும், ப்ரெஷர் அதிகரிக்கிறதுக்கும், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தேர்ட், முன்னாடி காலத்தை காட்டிலும் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல தான் இந்த நூடுல்ஸ் எல்லாம் அதிகமா சாப்பிடுறாங்க அப்படின்றனால பத்து வருஷத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருங்கிறதே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஷாக்கிங்கா சொல்லியிருக்காங்க. ஃபோர்த், இதுல அதிகமான சோடியம் கண்டென்ட் இருக்கு அப்படின்றனால பிரெயின்ல போய் கெமிக்கல்ஸ் அஃபெக்ட் பண்றனால அவங்களுக்கு டிப்ரெஷன், ஆன்சைட்டி, அதே மாதிரி மென்டல் இல்னஸ்லாம் வரதுனால மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நூடுல்ஸ் எப்பயாவது சாப்பிடலாம், ஆனா எப்பயுமே சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.